இன்னைக்கு வந்து இது கேப்டன் வந்து 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே இது செய்தது தான், மாணவர்களுக்கு உதவி செய்வது போன்ற பல உதாரணத்துக்கு கேப்டன் தான் நீங்கள் முன் உதாரணம். அதனால் அவர் vijay அவர்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நீட் தேர்வுக்கு எதிராக பல்வேறு பகுதிகளில் போராட்டம் எதிர்கட்சி எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. சட்டமன்றத்தில் அதற்கான தீர்மானம் கொண்டு வந்து மற்ற மாநிலங்களும் இதற்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், நீட் எக்ஸாம் முதல்லயே வேணான்னு நம்ம முதல்ல இருந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிச்சயமாக நீட் எக்ஸாமை நம்ம வந்து எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் அனைத்து மாணவர்கள் கருத்தை கேட்டு உண்மையிலேயே நீட் எக்ஸாம் வேணுமா வேணாமான்னு ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். ஏன்னா இது மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் குழப்புகின்ற ஒரு நிகழ்வாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இதை வச்சு அரசியல் தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய எந்த விதமான தீர்வு இதுக்கு நடக்கலை. அதனால் ஒரு நிலையான நல்ல முடிவை மாணவர்களுக்கு சார்ந்து எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து பேச முடியாத அளவுக்கு குரல் வலையை நெரிக்கிறாங்க ஒரு பக்கம்.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் வந்து சபாநாயகரை என்ன சொல்றாருன்னா, இவங்களை வெளியேற்றிய பிறகு இந்த நிகழ்ச்சிகளை இந்த காட்சிகளை செய்தி ஊடகங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடையும் விதிக்கிறார். இதெல்லாம் வந்து ஜனநாயகம் சரியான ரீதியில் போகிறதா அப்படின்னு பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
பத்திரிகையாளர்களாகி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சட்டமன்றம் நடக்கிறது எதுக்காக? மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கு தான் சட்டமன்றம். மக்களுடைய வரி பணத்தில் தான் அந்த சட்டசபையே நடக்குது. அப்போது அங்கே போய் மக்கள் பிரச்சனை பேசக்கூடாது, ஏதாவது இதை பேசணுன்னா அவர்களை அவை காவலர்களை வச்சு வெளியேற்றுறது எந்த வகையில் நியாயம்? இதே திமுக இன்னைக்கு சொல்கிறாங்க, விளம்பரம் தேடுவதற்காக தான் இவங்க வந்து சட்டசபையை முடக்கிறாங்க. அதை தான் நேற்று முந்தா நேற்றுல நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த முறை எதிர்கட்சியாக இருந்தபோது திமுக எத்தனை முறை வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க, எத்தனை முறை அவை நடக்க விடாமல் தடுத்திருக்காங்க. உச்சபட்சமாக சபாநாயகர் தனபால் அவர்களுடைய இருக்கையிலேயே போய் கூக்கா செல்வம் அவர்களும் அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு எம்எல்ஏவும் போய் உட்காந்து அட்ராசிட்டி பண்ணாங்க. ஆனால் அதிமுக அப்படி ஒன்றும் பண்ணலையே. நியாயமாக கள்ளச்சாராய விவகாரத்தை நம்ம வந்து பேசணும்னு சொல்லி தான் கேட்டாங்க. அதுக்கே அனுமதி இல்லையே. அப்போது உண்மையில் ஜனநாயகம் இங்கு படுகுழிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஹிட்லர் ஆட்சி மீண்டும் ஒரு எமர்ஜென்சி மாதிரி தான் இந்த ஆட்சி இங்கே நடக்குது என்பது தான் உண்மை. இது நிச்சயம் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி அவர் பெருமை பேசுகிறார், கூலி சேதாரம் இல்லாமல் 40க்கு 40 வந்துருச்சு, அடுத்தது 200க்கு 200 நாங்கள் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் எதிர்த்து போட்டியிடுபவர்களை டெபாசிட் இழக்க செய்வோம். அதைத்தான் நான் சொல்கிறேன். அடுத்த தேர்தலை நோக்கி தான் இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களே ஒழிய அடுத்த தலைமுறையை யோசிக்கின்ற கட்சியாக இன்னைக்கு திமுக இல்லை. அடுத்த தலைமுறை அவங்க குடும்பத்தை மட்டும் அவங்க தலைமுறையை பார்லிமெண்ட் வரைக்கும் போய் பதிய வைக்கிறாங்க. கலைஞர் பேர், ஸ்டாலின் பேர், அடுத்து உதயநிதி பேர் வரைக்கும் பார்லிமெண்ட்டில் அவங்க எம்பிஸ் எல்லாம் பதவி ஏற்கிறப்போ அவங்க தலைமுறைக்கு பாதுகாப்பையும் இன்னைக்கு நிலை நிறுத்துறாங்க. தமிழக மக்களின் வாழ்வாதாரத்திற்கு என்ன எதிர்காலத்துக்கு இந்த விட்டு செல்கிறார்கள் என்ற கேள்வி நான் கேட்குறேன். ஒரு பக்கம் மணல் கொள்ளை, ஒரு பக்கம் கனிம வள கொள்ளை, ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் கஞ்சா போதை விற்பனை. இந்த எங்கேயும் வேலை கிடையாதுங்க. இதுதான் உண்மைங்க. இப்படி போயிட்டு இருந்தால் தமிழ்நாடு எப்படி இது வந்து சரியாக வரும்? இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா விருதுநகரில் பார்த்தீங்கன்னா பட்டாசாலை வெடி விபத்து. அங்கே பெண்கள்லாம் பேசுகிறப்ப அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரமே கிடையாது. இன்றைக்கி அந்த பட்டாசையும் இன்றைக்கி நெருப்பெட்டியும் பார்த்து தான் நாங்கள் பொழைக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி இப்படி மாதிரி வெடித்து அனைவரும் இறந்தால் விவசாயமும் இல்லை. அப்போ எங்களுக்கு எல்லாம் வாழ்வாதாரம் என்ன என்று மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இன்றைக்கி இப்போ துபாய் போனார், சிங்கப்பூர் போனார், பல கண்ட்ரிஸ் போனார் முதல்வர். எதுக்கு? பல முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அனைவருக்கும் வேலை வாய்ப்புன்னு சொன்னார். இப்போ அமெரிக்கா போக போகிறாராம். எதுக்குன்னா முதலீடுகளை கவருவதற்காம். இவங்க பர்சனலுக்கு போகிறாங்களா இல்லை மக்களுக்காக போகிறாங்களான்றது இங்கே கேள்விக்குறி. ஏற்கனவே சென்ற போது எத்தனை இங்கே முதலீடுகள் கொண்டு வந்தாங்க, இதில் எத்தனை லட்சம் பேருக்கு அவங்க வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்கன்றதை வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு சொல்லணும். சும்மா கண் துடைப்பு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்களே, உங்களுக்காக தான் நான் பேசுகிறேன். நீங்கள் அட்லீஸ்ட் இனிமேலாவது விழிப்புணர்வோடு இருங்க. நிச்சயமாக இனி வரும் காலம் மக்களுக்காக ஒரு நல்ல மக்களாட்சி மலர நீங்கள் சரியான முடிவு எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அதே போல vijay வந்து இந்த ஒரு கூட்டத்தில் இந்த பள்ளி கல்வித்துறை விருது வழங்கும் விழால நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு
எதுங்க சத்தம் கேட்கல?
நல்ல தலைவர்கள் தேவை
vijay வந்து நல்ல தலைவர் தேவை.
ஓ, அவர் சொல்லியிருக்காரா? சரி சரி, அதான் அவர் வந்திருக்காரு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
சொல்லி
வாழ்த்துக்கள். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? நான் ஃபுல் டே இன்னைக்கு கோயம்புத்தூரில் தான் இருக்கேன்.
அவருடைய
அடிக்கடி நீங்கள் எங்கே வேணாலும் வந்து
நல்ல
கருத்து எப்படி
சந்திச்சு.
தலைவர்கள் தேவைன்னா.
பாக்குறீங்கன்னா, நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்றாரு. இது வரைக்கும் நல்ல தலைவர்கள் இல்லை இப்போதைக்கு, நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்ற அவருடைய கருத்து.
ஏன் ஏன்
நல்ல தலைவி இருக்காங்கல்ல.
இல்லை, அவர் சொல்லியிருக்காரு. அவர் கருத்து நீங்கள் தான் கேட்கணும், எதை வச்சு அவர் சொன்னாருன்றது. இன்றைக்கி வந்து இது கேப்டன் வந்து 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே இது செய்தது தான். மாணவர்களுக்கு உதவி செய்வது போன்ற பல உதாரணத்துக்கு கேப்டன் தான் நீங்கள் முன் உதாரணம். அதனால் அவர் vijay அவர்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி வருங்காலம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு நான் அதை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.